இன்னைக்கு என்ன சொல்லுங்க, அந்த காலத்துலலாம் வீடுகளில் மாடு இருக்கும். அதனால காலையில் சூரியனுக்கு மாட்டு பொங்கல் வைப்பாங்க. விளக்கிடுற சட்டியை நம்ம எடுக்கணும்ல. இந்த பொங்கல் எடுத்து இலையில நெய்வேத்தியம் பண்ணிட்டு மறுபடியும் அந்த பொங்கல் கோலம் மட்டும் நேற்று இருந்த கோலத்தை இன்னைக்கு நம்ம நாள் பார்த்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தால் நாளைக்கு சுத்தம் பண்ணிக்கலாம். ம் இப்போ மாட்டு பொங்கலுக்கு வெண் பொங்கலாக வைக்காம, நேற்று சங்கர பொங்கல் சாப்பிட்டோம், வெண் பொங்கல் சாப்பிட்டோம். இன்னைக்கு பாசி பருப்பு முந்திரி பருப்பெல்லாம் போட்டு நம்ம வெண்பொங்கல் மாதிரி இன்னைக்கு வாசமாக கம கம கமன்னு பண்ணுவோம். அருமையாக இருக்கு. வாங்க. ஆ இங்கே பாருங்க, அரு இன்னைக்கு பாசி பருப்பு சாம்பாரும் வைப்போம். அப்போ நல்லா இருக்கும்ல டேஸ்ட்டா. ஆ இன்னைக்கு பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கு. நேற்று அப்போ தான் வீடியோவே ஆன் பண்ணல இல்லை, பால் பொங்கையில். இதே ஒரு அருமையான ஒரு தருணம். ஆ நல்லா இருக்கு பாருங்க. இப்போ இந்த பொங்கலை பண்ணிட்டு நம்ம போய் விளக்கிடுற செட்டில் விளக்கை ஏற்றி அதை நல்லா வச்சிடணும். ம் ஓகேவா? இப்போ இந்த காலத்தில் மாடெல்லாம் இங்கே நம்ம பேக்கெட் பால் வாங்குகிறோம். ம் அதனால் இன்றைக்கி வந்து மறுநாள் வந்து விளக்கிடுற சட்டி எடுக்கிறதுக்காக மாட்டு பொங்கல். நாளைக்கு என்ன நான்வெஜ் சாப்பிட்றவங்கெல்லாம் கறி பொங்கல். ம் ஓகேவா? அந்த தோப்பு அணத்தோப்பு அங்கங்கே இருக்கவங்கெல்லாம் நாளைக்கு எல்லாரும் போவாங்க. புது கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை, பொண்ணு பார்க்குறவங்க, மாப்பிள்ளை பார்க்குறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே நாளைக்கு அருமையான ஒரு தருணம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இங்கே வாங்க. என்ன என்னங்க அபி அபி வாங்க வாங்க. அருமையாக இருக்குல்ல. ஆறு அபியை கூப்பிடுற, அபியை கூப்பிடுவோமா? ஆறு கூப்பிடுவோம், அனுவை கூப்பிடுவோமா? வாங்காத்தா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பானை பொங்க பொங்க. அருமையாக இருக்குல்ல, அற்புதமான ஒரு தருணம் பாருங்க. ம் நம்ம வெறும் அரிசி கழுவுன தண்ணியை நல்லா கழுவி வடிகட்டிட்டு இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்க, கொஞ்சம் பாலும் ஊற்றுறாங்க. டக்குன்னு பொங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக பாலும் இப்போ ஊற்றுறாங்க எல்லாருமே. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பால் பானை பொங்க பொங்க. எல்லா வீடுகள்லையும் இது பொங்கி வர மாதிரி எல்லாம் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கணும், கிடைச்ச மாலையை ஒத்துமையாக வச்சுக்கணும். எல்லாருக்கும் முக்கியமாக நிம்மதி, ஆரோக்கியம், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். எதிர்பார்ப்பு இருந்தால் தான் எல்லாருக்குமே. எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்யணும். திருப்பி வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி அதை எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் எதிர்பார்ப்பில்லாத ஒரு சக்தியை, ஒரு மனசை அமைதியாக இருக்க ஒரு இது எல்லாத்தையும் கடவுள் கொடுத்தான்னா அது ரொம்ப வந்து அற்புதமாக இருக்கும். பால் பாருங்களே, பொங்க போகுது, பால் பொங்க போகுது, பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், மாட்டு பொங்கல். மாடு இருந்தால் மாடை காலையில் குளிப்பாட்டி மாட்டுக்கு கொம்பெல்லாம் பொட்டு வச்சு மாட்டுக்கு இலையில பா இலை வச்சு பொங்கலில் மாட்டுக்கு கொடுக்கலாம். ஓகேவா? இங்கேயும் மாடு நிறைய இருக்குது. எங்கே பார்த்தாலும் மாடு இருக்குது. ஒரு நிழல் பார்த்தா மாடு படுத்து கிடக்காங்க. இங்கே நிறைய வீடுகளில் வெளியே தட்டியில் தொட்டியில் தண்ணி வைக்கிறாங்க மாட்டுக்கு. அப்புறம் குருவிக்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்க, காக்காய்க்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்க. இது வந்து ஒரு அருமையான ஒரு தருணம் இல்லை, அற்புதமாக இருக்கு பாருங்க. ம் ஹலோ, இங்கே வாங்க அபி, வாங்க வாங்க, அமர்த்திட்டு வாங்க.
பால் பொங்கிடுச்சாமா?
Super super, nice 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 nice. பால் பொங்கிருச்சாங்க.
பால் பொங்கிடுச்சு.
ஆ வெரி குட்.
பொங்கலோ பொங்கல், சங்கரம் பொங்கல், உழவு பொங்கல், மாட்டுப் பொங்கல்.
மாட்டு பொங்கல்.